நம்ம வீட்டில் எதுவும் செய்யலை. அதனால் நம்ம இன்றைக்கி கடையில் போய் புரோட்டா வாங்க போகிறோம். என்னடா புரோட்டா வாங்க போகிறேன்னு நினைப்பீங்க. நாங்கள் வந்து அடிக்கடி சாப்பிட்றதில்ல, ஏதோ ஒரு நாள் சாப்பிடுவோம். அது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரோட்டா 15 ரூபா தான். பாருங்கள், ரொம்ப ரேட்டு கம்மி. ஆனால் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் சிக்கன் போட்டால் இன்னும் அருமையாக இருக்கும். இப்போ பிரியாணி வாசம் மணக்குது. நல்லா பட்டை சோம்புலாம் போட்டு நல்லா ஜம்முன்னு பண்ணிக்கிறாங்க. பாருங்க மக்களே. மக்களே இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா இது வந்து அரிசி பாஸ்மதி அரிசி மக்களே. இங்கே பாருங்கள் மக்களே, வாங்க இதெல்லாம் இப்போ சாப்பிட்லாம். சாப்பிட்டு உங்கள் டேஸ்ட் சொல்லிடுறேன். இது பாருங்க மக்களே, இப்போ எவ்வளோ இத்தனை வாங்கியிருக்கிறேன், எவ்வளோவா இருக்குன்னு நினச்சி பாருங்கள் மக்களே. வாங்க பாருங்கள், புரோட்டா போட்டு பிச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம் மக்களே. வாங்க, நம்ம தோசை ஒன்று போட்டிருக்கிறோம். சட்னி பாருங்க, கெட்டி சட்னி பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொடுப்பாங்களா பார்த்துங்க. அடுத்தது தோசையோட ரேட்டு வாங்க மக்களே, தோசை சாப்பிட்டு பார்க்கலாம். மக்களே பாருங்கள், நாங்கள் இலையில தான் சாப்பிட்றோம். தயவுசெய்து இலை கிடச்சா விட்றாதீங்க, இலையில சாப்பிடுங்க. இலையில சாப்பிட ரொம்ப நல்லது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இலையெல்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் கெடுதல் மக்களே. தயவுசெய்து இலையில சாப்பிடுங்க. ஹோட்டலில் போனாலும் சரி, ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இந்த மாதிரி இலையை எடுத்து தட்டில் வச்சு சாப்பிடுங்க. இலையில சாப்பிட்றது ரொம்ப நல்லது, ஜீரணமாகும். மக்களே எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி நைட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் எதுவும் செய்யலை. அதனால் நம்ம இன்றைக்கி கடையில் போய் புரோட்டா வாங்க போகிறோம். என்னடா புரோட்டா வாங்க போகிறேன்னு நினைப்பீங்க. நாங்கள் வந்து அடிக்கடி சாப்பிட்றதில்ல, ஏதோ ஒரு நாள் சாப்பிடுவோம். அது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரோட்டா 15 ரூபா தான். பாருங்கள், ரொம்ப ரேட்டு கம்மி. ஆனால் சாம்பார், சட்னி, குருமா எல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த கடைக்கு போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறேன் பாருங்கள். அவங்க நம்பரும் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இந்த கடைக்கு நீங்கள் எங்கே வரீங்கன்னா, டெக்ஸ்டூர் பாலத்துலேருந்து இறக்கத்தில் வந்தீங்கன்னா கார்னர் திரும்புகிற இடத்துல, பெண்டு திரும்புற இடத்துல பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்கும். லெஃப்ட்டில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். அந்த பெட்ரோல் பங்க் தொட்ட மாதிரி ஒரு கட்டு ஒன்று போகும். அது கட்டு தொட்ட மாதிரி மெயின் ரோட்லேயே இருக்குது. கடை பேர் என்னென்னு உங்களுக்கு கீழே வந்திருக்கும் பாருங்கள்.
கடை பேரையும் போடுறேன், நம்பரும் போடுறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்து இந்த வழியாக வந்தீங்கன்னா டெக்ஸ்டூல் டு கணபதி வர வழியை பார்த்தீங்கன்னா இந்த கடை அமைஞ்சிருக்குது. வந்தீங்கன்னா இந்த கடையில் வந்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும் மக்களே. ஓகே, அதனால தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்கள். பார்த்து இந்த கடைக்கு வந்தீங்கன்னா நீங்களும் சாப்பிடுங்க. ஓகே மக்களே, இப்போ வாங்க நம்ம புரோட்டா வாங்க போகலாம்.
இந்த ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கணபதியில் இருக்கிற டெக்ஸ்டூல் கிட்ட தான் இருக்குது. ஆமாம் மக்களே, இந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது மக்களே. இந்த ஹோட்டலில் சிக்கன் குழம்பா இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும், சட்னியாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும். அந்த ஹோட்டலுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். அந்த ஹோட்டலில் வந்து இன்றைக்கி நம்ம ஒரு ரிவ்யூ எடுத்து போகலான்ட்டு தான் வந்திருக்கிறோம் மக்களே. பாருங்கள், இந்த ஹோட்டல் பேர் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ராஜேஸ்வரி ஹோட்டல். இந்த ஹோட்டலுக்கு வந்து நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக கிடைக்குது மக்களே. மேக்ஸிமம் புரோட்டா ஒரு புரோட்டா வந்து பார்த்திங்கன்னா வெறும் 15 ரூபா தான். ஒரு தோசையும் வெறும் 15 ரூபா தான். ஒரு சப்பாத்தி வெறும் 15 ரூபா தான். அவ்வளோதான் மக்களே. இட்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 ரூபா இந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்பலாம் இருக்காது. நீங்கள் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். உணவும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக தரமாக இருக்கும். ஆமாம் மக்களே, நாங்கள் இங்கே தான் ரெகுலராக வாங்குவோம். சரி, இது ஒரு வீடியோ எடுத்து மக்களுக்கு போட்டால் மக்களும் பார்ப்பாங்கன்னு தான் நான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா நல்லது ஒரு வீடியோ எடுத்து போகிறது தப்பு கிடையாது, மக்களுக்கு பயனுள்ளதை வந்து வீடியோ எடுத்து போகிறது தப்பு கிடையாது மக்களே. அதனால தான் எடுத்துகிட்டு இருக்கேன். நானும் எங்கள் பாப்பாவும் வந்திருந்தோம் ஹோட்டலுக்கு. சரி, அதை ஒரு வீடியோ எடுத்து போட்டலான்ட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பாப்பா கூட இருப்பா. அப்படி பாருங்கள், அண்ணன் நமக்கு தான் தோசை போட்டிருக்காரு. இன்னொன்று மக்களே, தோசை புளிப்புலாம் இருக்காது, சூப்பராக இருக்கும். சட்னி கெட்டி சட்னி கொடுப்பாங்க மக்களே. அதுபோக சாம்பார் அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. சாம்பாருக்கு சட்னிக்கு அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா புரோட்டாவுக்கு வந்து சிக்கன் குழம்பு கொடுக்குறாங்க மக்களே. அது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். 15 ரூபாய்க்கு புரோட்டா பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்த்தான புரோட்டா தான். ரொம்ப சின்னதாக கிடையாது, பெருசாக கிடையாது, நார்மலான புரோட்டா சூப்பராக இருக்கும் மக்களே. ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்ரஸ் சொல்லிடுறோம் பார்த்துங்க. இந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம டெக்ஸ்டூல் பாலத்து ஏறுறதுக்கு முன்னாடியே சத்தி போகிற ரோட்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்கும். அந்த பெட்ரோல் பங்க் தொட்ட மாதிரி இந்த ஹோட்டல் இருக்குது. பாருங்கள், எங்கள் பாப்பா வந்து விளையாண்டுருக்கா அப்படியே எங்கள் கூட. பார்த்தீங்கன்னா தெரியும், பாப்பா கூட விளையாண்டுருந்தோம். ஏன்னா பாப்பா வந்து ரொம்ப பிடிச்சது என்னென்னா பாப்பாவுக்கு தோசை, அப்புறம் புரோட்டாவும் அதிகம் திங்க மாட்டா அப்படி, நான் கொடுக்க மாட்டோம். ஆனால் எங்கள் பாப்பா கொஞ்சமாக சாப்பிடுவா அப்படி. அதனால் எங்கள் பாப்பா எங்கள் கூட வந்தனால வீடியோ எடுத்துகிட்டு இருந்தனால எங்கள் பாப்பா எதோ சொல்லிகிட்டு இருந்தா அப்படி. நானும் பாப்பா கூட விளையாண்டுட்டு இருந்தேன்.
பார்த்தீங்கன்னா அண்ணங்கிட்ட ஒரு குஸ்கா கேட்டேன், அண்ணன் நமக்கு தான் போட்டிருக்கா அப்படி பாருங்கள்.
சூப்பராக போடுவா அப்படி மக்களே.
கொத்து பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் உங்களுக்கு 70 ரூபா தான் மக்களே. மேக்ஸிமம் 70 ரூபா தான், ரொம்பலாம் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குஸ்கா, இந்த அண்ணாக்கிட்ட குஸ்காவும் கிடைக்கும். குஸ்கா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு குஸ்கா வந்து உங்களுக்கு 40 ரூபா மக்களே. நம்ப முடியுதா? ஆமாம் மக்களே, வெறும் 40 ரூபா தான். அது என்ன குஸ்கானா பாஸ்மதி அரிசியில் செய்கிறாங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், கரெக்டாக பார்த்துங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும். சத்தி போகிற ரோட்லேயே பெட்ரோல் பங்க் இருக்குது, அங்கே தான் இங்கே இருக்குது. பாருங்கள் மக்களே, நான் என்னென்ன வாங்கினேன் உங்களுக்கு வீட்டுக்கு போய் சொல்கிறேன். பாருங்கள், நான் வாங்கிட்டு போயிட்டுருக்கேன் மக்களே. இன்னொன்று மக்களே, இந்த அண்ணாக்கிட்ட பிரியாணி கிடைக்கும். ஆனால் பிரியாணி என்ன ரேட்டு தெரியல, எனக்கு தெரியல. ரேட்டு மட்டும் எனக்கு தெரியாதனால அதை நான் சொல்லலை. நீங்கள் வேணுன்னா ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்கள், நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டு போயிட்டுருக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றக்காக வாங்கி போயிட்டுருக்கேன். எனக்கு எங்கள் வீட்டில் எதுவும் செய்யலை, அதனால தான் இன்றைக்கி கடையில் வாங்கியிருக்கிறோம். பாருங்கள், பின்னாடி பாப்பா தாட்டா காட்டுற அப்படி பாருங்கள் மக்களே. ஏன்னா நீங்கள் சொன்னால் அசந்து போயிடுவீங்க. வெறும் 250 ரூபாய்க்கு எங்கள் வீட்டில் 2 குழந்தைங்க இருக்காங்க. அப்புறம் பெரியவங்க 4 பேர் இருக்கிறாங்க. அந்த 4 பேர் பெரியவங்க, 2 குழந்தைக்கு எத்தனை ஐட்டம் வாங்கிட்டு போகிற மட்டும் பாருங்கள். வெறும் 250 ரூபா கொடுத்தா வாங்கிட்டு போகிறேன். நீங்களே பார்த்து அசந்துருவீங்க. தரம் நல்லாயிருக்கும் மக்களே, விலை கம்மியாக இருக்குன்னாலும் தரம் நல்லாயிருக்கும். பாருங்கள்
மக்களே, கடைக்கு போயிட்டு வந்துட்டோம். பாப்பா நானும் இப்போ தான் வந்தோம். வாங்க என்னென்ன வாங்கியிருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் மக்களே. இங்கே பாருங்கள் என்னென்ன வாங்கியிருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சொல்லியிருப்பேன், இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், குஸ்கா 40 ரூபா மக்களே. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் சிக்கன் போட்டால் இன்னும் அருமையாக இருக்கும். இப்போ பிரியாணி வாசம் மணக்குது. நல்லா பட்டை சோம்புலாம் போட்டு நல்லா ஜம்முன்னு பண்ணிக்கிறாங்க. இங்கே பாருங்க மக்களே. மக்களே இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா இது வந்து அரிசி, பாஸ்மதி அரிசி மக்களே. இங்கே பாருங்கள், பார்த்துக்குங்க. 40 ரூபாய்க்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்க்கலாம், அதுக்கு முன்னாடி காட்டுறேன் பாருங்கள். அடுத்தது ஒரு 12 புரோட்டா வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா 15 ரூபா ஒரு புரோட்டா. எங்கள் வீட்டில் 6 பேர் இருக்கிறோம் குழந்தைங்களோட சேர்த்தி. அதனால் ஒரு 12 புரோட்டா வாங்கிட்டு வந்துருக்கிறேன். குழம்பு சூப்பராக இருக்கும் மக்களே. அடுத்தது 2 தோசை வாங்கிட்டு வந்தேன் குழந்தைங்களுக்காக. தோசை பாருங்கள், ஒரு தோசை 15 ரூபா நினைக்கிறேன். அதுக்கு சட்னி, இங்கே பாருங்க சட்னி இருக்குது. அப்புறம் அதுக்கு சட்னி, சாம்பார், அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா குருமா, சிக்கன் குருமா எல்லாம் சேர்த்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ குழம்பு பார்த்துங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ குழம்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் பிரியாணிக்கு, அதுக்கப்புறம் குஸ்காவுக்கு பார்த்துட்டிங்கன்னா தயிர் பச்சடி கொடுத்துருக்காங்க. பார்த்துங்க மக்களே, இதுதான் எங்களுடைய இன்றைக்கி சாப்பாடு. வாங்க, இன்றைக்கி தான் இதுதான் எங்களுடைய டிஃபன், நைட்டு டிஃபன். வாங்க சாப்பிட்லாம்.
மக்களே, வாங்க, இதெல்லாம் இப்போ சாப்பிட்லாம்.
சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் சொல்லிடுறேன். இது பாருங்க மக்களே, இப்போ எவ்வளோ இத்தனை வாங்கியிருக்கிறேன், எவ்வளோவா இருக்குன்னு நினச்சி பாருங்கள். வெறும் 250 ரூபா. நம்புவீங்களா? வெறும் 250 ரூபாவில் சாப்பிட்றோம். பார்த்துங்க, ஒரு வேளை சாப்பிட்டா தப்பு கிடையாது கடையில். ஏன்னா எங்கள் பட்ஜெட் தாங்காது, ஏதோ ஒரு நாள் திங்கலாம். ஓகே, ஒர்த்து 250 ரூபாய்க்கு ஒர்த்து. இங்கே பாருங்கள், நீங்கள் மாவு வாங்கினாலும் கடையில் வாங்கி செஞ்சாலும் 100 ரூபா வந்துடும். பரவாயில்லையே. ஓகே மக்களே, வாங்க இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம். மக்களே பாருங்கள், புரோட்டா போட்டு எடுத்து வச்சாச்சு. வாங்க, குழம்பு ஊற்றி இருக்குது. வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம், எப்படி இருக்கும் சாப்பிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு லைவாக காட்டுறேன் பாருங்கள்.
இந்த பரோட்டா வந்து
புரோட்டா எப்படி சாப்பிட்ணுன்னா நல்லா குழம்பு சொத சொதன்னு ஊற்றி, நல்லா குழம்பு நல்லா சொத சொதன்னு ஊற்றிக்கிங்க. காட்டுறேன் பாருங்க மக்களே, நல்லா குழம்பு நல்லா சொத சொதன்னு ஊற்றி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி பிச்சுக்குங்க நல்லா. இது தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
அப்போ ஒரு குழம்பு.
சூப்பராக இருக்குது. புரோட்டானாவே சிக்கன் குழம்பு தான், வேறு குழம்புக்கு செட் ஆகாது.
சைவம் இல்லையா?
ஆனால் சைவ, ஆனால் பார்த்தீங்கன்னா சைவ குழம்பு நல்லாயிருக்கும். அது காய்கறிலாம் போட்டு வைப்பாங்க, குருமா மாதிரி வைப்பாங்க, அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.
எனக்கு கறி குழம்பு.
இந்தா.
நம்மளாம் டீசெண்டாக சாப்பிட தெரியாது மக்களே, நம்மளாம் நேச்சுரலாக தான் செஞ்சு சாப்பிட்றோம், அவ்வளோதான். மற்ற மாதிரி டீசெண்டாக சாப்பிட மாட்டோம்.
இருக்கிறாங்க நல்லா.
ஓகே மக்களே, புரோட்டா நல்லா இருக்குது. அடுத்தது குஸ்கா சாப்பிட்டு எப்படின்னு சொல்கிறேன். மக்களே வாங்க, இப்போ நம்ம குஸ்கா சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, வாங்க, சூப்பராக தான் இருக்கும் மக்களே, குறை சொல்லக்கூடாது, நல்லா தான் இருக்குது. இதில் வந்து சிக்கன் போட்டால் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும், பிரியாணி மாதிரி தான் இருக்குது. அருமை மக்களே, மக்களே சூப்பராக இருக்குது,
அது எப்படி ஒரே ஃப்ளேவர் இருக்கும்?
சத்தியமாக நல்லா இருக்கு மக்களே. இது சிக்கன் மட்டும் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். சிக்கன் பிரியாணி தான் பீஸ் முடிஞ்சுது, அதனால் நம்மளுக்கு குஸ்கா கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்க, பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா? நீங்களும் வந்தீங்கன்னா அந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக நம்ம தோசையை சாப்பிட்டு உங்களுக்கு ரிசல்ட் சொல்லிடுறோம். மக்களே வாங்க, நம்ம தோசை ஒன்று போட்டிருக்கிறோம். சட்னி இங்க பாருங்க, கெட்டி சட்னி பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொடுப்பாங்களா பார்த்துங்க. அடுத்தது தோசையோட ரேட்டு 15 ரூபா தான். இன்னொன்று மக்களே, இங்கே தோசை அருமையாக இருக்கும். அதோட அதுக்கு வைக்கிற சாம்பாருமே சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. அதனால தான் நான் இந்த கடைக்கு வந்து வாங்கி சாப்பிட்றது மெயினாக. ரொம்ப அல்டிமேட்டானது வந்து பார்த்தீங்கன்னா தோசையுமே, தோசை புளிக்காது நல்லாயிருக்கும், சட்னி சாம்பார் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சமாக பிசைஞ்சு கொஞ்சம் கெட்டி சட்னி வச்சு அடித்தா ஆஹா. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க மக்களே, தோசை சாப்பிட்டு பார்க்கலாம்.
சாப்பிட.
தோசை ஏற்கனவே நான் சாப்பிட்ருக்குறோம். ஏன்னா நாங்கள் பக்கத்தால் விஜயராகவன் ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது. அந்த ஆஸ்பத்திரியில் வந்து நான் எங்கள் முதல்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் முதல்ல எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருந்தோம், ஒரு உடம்பு சரியில்லைன்னு. அப்போ வந்து அட்மிட் பண்ணும்போது எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருவோம். பக்கத்தில் கடை இருக்கிறனால வாங்கி கொடுத்துருவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த கடையில் சாப்பிட்டு. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், அருமையாக இருக்குது மக்களே. சாம்பார் சட்னி தான் இந்த கடையில் ஸ்பெஷல், நல்லாயிருக்கும். நம்பிக்கை இல்லைன்னா ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து என்னென்னா ப்ரொமோஷன் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க.
கொண்டாப்பா தோசை அவங்களுக்கு.
எங்கள் சேனலுடைய மானிட்டேஷன் ஆகலை, நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணி என்ன பண்ணுறது? மானிட்டேஷன் ஆகலை, ப்ரொமோஷன் பண்ணலாம். இருந்தாலும் நாங்கள் ப்ரொமோஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. அப்படி ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சொல்லிடுவேன் உங்ககிட்ட. நல்லா இருக்கிற பொருளை வந்து மக்களுக்கு சொல்கிறது தப்பு கிடையாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்குது தோசை சட்னி.
நீ சோறு கொடுத்துற.
ஓகே மக்களே, எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபேமிலி எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. குழந்தை குட்டி எங்கள் ஒய்ஃபு எல்லாம் சாப்பிட்ருக்குறாங்க.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
பையன் அங்கே பாருங்க, அங்கே உட்காந்துருக்குறான். எங்கள் அம்மா இப்போ சாப்பிட்டு முடித்தாங்க. எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் ஜம்முன்னு இருந்தது. எல்லாத்துக்கும் வயிறு நம்பி சூப்பராக வயிறு நம்பிடுச்சு. ஆனால் உடம்புக்கு எந்த கெடுதல் இல்லை மக்களே.
ரைஸ் வச்சிருக்கேன்.
அது முதல்ல மெயினாக சொல்லலாம். சாப்பிட்ற பொருளுக்கு வந்து உடம்புக்கு கெடுதல் எதுவும் வரதில்லை. அதில் வந்து இப்போ பரவாயில்ல. ஆனால் அதனால் அந்த கடைக்கு தேடி தேடி மக்கள் வராங்க.
என்ன வேணும்?
ஓகே, கீழே நம்பர் கொடுக்குறேன் பாருங்க. அந்த கடையோட அட்ரஸும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அட்ரஸ் கொடுக்குறேன். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா சாப்பிடுங்க, பிடிச்சா விட்ருங்க. ஆனால் எனக்கு பிடிச்சிருக்குது. ஆனால் உங்களுக்கு பிடிக்காம இருக்குமா? நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா விட மாட்டீங்க. இது ப்ரொமோஷன் மட்டும் கிடையாது, தப்பாக நினச்சிக்காதீங்க. அது ப்ரொமோஷன் கடைக்கு ப்ரொமோஷன் கிடையாது. மக்களுக்கு நல்ல விஷயத்துக்காக நான் சொல்கிறேன். நல்ல பொருள் எங்கே இருந்தாலும் சொல்கிறது தப்பு இல்லை. மக்களுக்கு சொல்லி தெரிவிப்பது என்னுடைய கடமை சொல்கிறேன். ஓகே மக்களே பாருங்கள், நாங்கள் இலையில தான் சாப்பிட்றோம். தயவுசெய்து இலை கிடச்சா விட்றாதீங்க, இலையில சாப்பிடுங்க. இலையில சாப்பிட ரொம்ப நல்லது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இலையெல்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் கெடுதல் மக்களே. தயவுசெய்து இலையில சாப்பிடுங்க. ஹோட்டலில் போனாலும் சரி, ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இந்த மாதிரி இலையை எடுத்து தட்டில் வச்சு சாப்பிடுங்க. இலையில சாப்பிட்றது ரொம்ப நல்லது, ஜீரணமாகும், உடம்புக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். தயவுசெய்து அதில் இதுலேயும் பேப்பர் கப்பு, அது பேப்பர் தட்டு, அந்த தட்டு இந்த தட்டு சாப்பிடாதீங்க. இது என்னுடைய சின்ன ரிக்வஸ்ட் மக்களே. மக்களே பாருங்கள், எங்கள் குழந்தைங்க கூட பாருங்கள் இலையில தான் போட்டு கொடுத்துருக்குறேன். நானும் இலையில சாப்பிட்டேன், உங்களை பார்த்துருப்பீங்க. பாருங்கள் மக்களே. மக்களே இன்னொன்று ரேட்டு சொல்லிடுற மக்களே. என்னடா எல்லாம் சாப்பிட்றீங்க சரி, வாங்க சாப்பிட சொல்கிறீங்க சரி, ஆனால் ரேட்டை சொல்ல மாட்டேன்னு நினைப்பீங்க. ரேட்டு சொல்லிடுறேன், சிம்பிளான ரேட்டு. ஆனால் ஒரு தோசை 15 ரூபா தான், ஒரு சப்பாத்தி 15 ரூபா தான். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு புரோட்டா 15 ரூபா தான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி இருக்கான்னு தெரில. நான் குஸ்கா இருந்தது, குஸ்கா வாங்கிட்டு வந்தது மட்டும் சொல்கிறேன். அது என்ன நான் வாங்கிட்டு வந்தது மட்டும் என்னென்ன ரேட்டு மட்டும் சொல்லிடுறேன். குஸ்கா 40 ரூபா, புரோட்டா 15 ரூபா, தோசை 15 ரூபா, சப்பாத்தி இருக்குது. சப்பாத்தி வேணும்னா 15 ரூபா தான். மக்களே பார்த்தீங்கன்னா புரோட்டா, சப்பாத்தி, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா குஸ்கா, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று ரேட்டு சொல்லிடுறேன். ரேட்டு குஸ்கா 40 ரூபா, சப்பாத்தி 15 ரூபா, புரோட்டா 15 ரூபா. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இட்லி இருக்கோ, எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வாங்கிட்டு வந்தது மட்டும் சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகே மக்களே, இன்னொன்று சப்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சப்பாத்திலாம் கிடையாது. உடனே அவங்க வந்து மாவு வந்து பிசைஞ்சு நீங்கள் கேட்கும்போது உடனே ரெடியாக வச்சுருப்பாங்க. நீங்கள் கேட்கும்போது நல்லா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே கேட்டோன்னே நல்லா தேய்ச்சி வீட்டில் செய்கிற மாதிரி சப்பாத்தி போட்டு தருவாங்க. கெமிக்கல் சப்பாத்திலாம் கிடையாது. வெளியில் வாங்கி செய்ய மாட்டாங்க. மாவு அவங்களே பிசைஞ்சு வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து கேட்டோன்னே தேய்ச்சி உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அதுதான் உங்களுக்கு சொல்லலான்ட்டு இந்த வீடியோ அது மெயினாக சொல்லணும். அதனால் இப்போ பரவாயில்ல மக்களே, ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் விளம்பர ப்ரொமோஷன் மட்டும் கிடையாது மக்களே, தயவுசெய்து சொல்லிவிட்டேன். வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா சாப்பிடுங்க.
மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களோட மணிகண்டன். பாய்.